Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு சூப்பரான ஒரு கதை பார்க்க போகிறோம். தன் வினை தன்னை சுடும். இதுதான் அந்த கதையோட கருத்து. ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் தோட்டத்தில் ஒரு 4-5 முருங்கை மரம் வச்சுருந்தான். அவன் நிறைய காய்கள் காய்க்கும்போது அங்கே இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு எடுத்துகிட்டு போவான். அந்த காய்களை அங்கே எடை போட்டு கொடுத்துட்டு அவன் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வருவான். நிறைய நாட்கள் இப்படியே அவன் காய்களை கொடுத்து மளிகை சாமான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தான். ஒரு நாள் அந்த மளிகை கடை வியாபாரிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இவன் 1 கிலோன்னு சொல்லிட்டு இந்த காய்களை கொடுக்குறானே, நம்மளும் ஒரு நாள் கூட எடை போட்டு பார்த்தது இல்லையே, இதை நம்ம எடை போட்டு பார்த்தா என்ன அப்படின்னு எடை போட்டு பார்க்குறான். பார்க்கும்போது அதில் 100 கிராம் கம்மியாக இருக்குது. உடனே அவனுக்கு மனசெல்லாம் ரொம்ப பதப்பதைக்குது. இத்தனை நாளாக நம்ம ஏமாந்துட்டோமே, ஒரு நாள் கூட நம்ம இப்படி எடை போட்டு பார்த்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்தை கூட்டுறான். ஊர் தலைவர்கள்லாம் அங்கே சேர்றாங்க. அந்த ஏழை விவசாயி செய்ததை இவன் சொல்கிறான். இத்தனை நாளாக நான் இவன்கிட்ட முருங்கைக்காய் வாங்கிட்டு இருந்தேன், ஒரு நாள் கூட எடை போட்டு பார்த்ததே இல்லை. இன்றைக்கி நான் போட்டு பார்க்கும்போது இவ்வளோ 100 கிராம் கிட்ட கம்மியாக இருக்குது, நான் ரொம்ப ஏமாந்துட்டேன், இவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த ஏழை விவசாயி சொல்கிறான், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க ஐயா, நான் ரொம்ப ஏழைப்பட்டவன், என் வீட்டில் எடைக்கற்களே இல்லை, தராசு தட்டு மட்டும்தான் இருக்குது. நான் ஒவ்வொரு தடவையும் இவர் கடையில் முருங்கைக்காய்களை கொடுத்துட்டு என் வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கிட்டு போவேன். என்கிட்ட எடைக்கற்கள் இல்லாததுனால நான் முருங்கைக்காயை ஒரு பக்கமும் வச்சுட்டு இவர் கடையில் வாங்கின பொருள்களை தான் இந்த பக்கம் எடைக்கு வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தவறு எங்கே நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியுது. அந்த மளிகை கடைக்காரன் தான் இவருக்கு இத்தனை நாளாக 100 கிராம் கம்மியாக பொருட்களை கொடுத்துட்டு இருந்திருக்கான். அதை நினச்சி எல்லாருமே மளிகை கடைக்காரனை ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. நீ இத்தனை நாளாக தவறு செஞ்சுட்டு நீ அவன் மேலே பழி போடுறியான்னு சொல்லிட்டு அவனுக்கு மளிகை கடைக்காரனுக்கு தான் தண்டனை கொடுக்குறாங்க. எப்பயுமே நம்ம மற்றவங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினைக்கும் போது அந்த தீங்கு நம்மளுக்கு தான் வரும். அதனால் யாருக்கும் தீங்கு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம மனசால கூட நினைக்கக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.